அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நாமயோகங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கண்டம் நாமயோகம்ன்ற சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். சரிங்களா? இது வந்து நாமயோகங்களில் 10வது நாமயோகமாகும். இது வந்து அசுப நாமயோகம். ஸோ கண்டம் அப்படின்றப்ப வந்து பார்த்தோன்னா விபத்து, தடைகள், பயணத்தடை இந்த மாதிரிலாம் ஏற்படும் அப்படின்றது பொருளாகும். சரிங்களா? இப்போ அதுவாக இந்த நாமயோகம் வந்து அந்தளவுக்கு சுபகாரியங்களுக்கு ஏற்றதும் அல்ல. இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எப்படின்னா இவங்களுக்கு வந்து இப்போ வருமானம் பார்த்தோன்னா 2-3 விதத்தில் வந்து இவங்களுக்கு வருமானங்கள் வரும். அதாவது திடீர் அதிர்ஷ்டம் மூலிமா இவங்க பண்ணுற தொழில் 2-3 தொழில் செய்துட்ருப்பாங்க. ஒருத்தர் உத்தியோகத்தில் இருந்தாலும் பார்ட் டைமாக செய்கிறவங்களும் இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் ஒருத்தரே கூட 2-3 இப்போல்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்களே கமிஷன் பிஸ்னஸ்லாம், தரகர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து ஏஜென்சிஸ் ரன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இதில் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ 2 வித 3 இதில் இவங்களுக்கு இன்கம் வரும். அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களும் சொல்லலாம். திடீர் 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 இன்கம் இவங்களுக்கு வரும். அடிக்கடி திடீர் எப்போ வரும்னு சொல்கிறேன், திடீர்னு இன்கம் வரும். அந்த மாதிரி தன்மை குணம் படைத்தவர்கள் தான் இந்த நாமத்தில் பிறந்தவர்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட்ஸு அது மாதிரி இருப்பாங்க. ஸோ இவங்க குடும்பத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா யாராவது வந்து போலீஸ் துறையோ இல்லை வந்து இராணுவத்துலேயோ இல்லை வந்து வக்கீல் துறை அந்த மாதிரி இதில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் நன்மைகள்லாம் நிறைய செய்வாங்கன்னு சொல்லலாம். திறம்பட செய்பவர்கள் தான். இள வயதிலே வந்து இவர்களுக்கு திருமணம் ஆகிடும். தொழில்கள் நல்லாயிருக்கும், அதெல்லாம் எந்த வித குறையும் இருக்காதுன்னு சொல்லலாம். ஸோ இவர்கள் வந்து பார்த்தா இன்னொரு இது குணம் பார்த்தா இவர்கள் வந்து மனம் வந்து இவர்களுக்கு சஞ்சலத்தில் இருக்கும். மன தடுமாற்றங்கள் நிறையவே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அதனாலே இவர்களுக்கு பிடிவாத குணம், அது முரட்டுத்தனம், வீண் கர்வம் எல்லாமே வந்து இவங்களுக்கு தான் என்ற ஆணவம் அதெல்லாம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு ஒரு சில கெட்ட பழக்கங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது இவங்களுக்கு. அதேமாதிரி வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் நிறைந்ததாக இருக்கும். விபத்துகள் நிறைய அடிக்கடி கண்டங்களை சந்திக்கிறவங்களாக இருப்பாங்க. பிரயாணங்கள் போச்சு விபத்துக்கள் வரும். இல்லை நல்லா இருந்தால் திடீர்னு விழுதுவாங்க. அது மாதிரி வந்து விபத்துகள், பயண தடைகள் நிறைய இருக்கும் இவங்களுக்கு. பிரச்சனைகள் நிறைய இருக்கும் வாழ்க்கையில். அதெல்லாம் இவர்கள் வந்து கடந்து செல்ல வேண்டிய யோகத்தில் தான் இந்த நாமத்தில் பிறந்தவர்கள் இருக்க வேண்டியது இருக்குது. ஸோ இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வழிபட வேண்டிய அதுக்கு இதுக்கு காளாஸ்தி சொன்னாங்கன்னா காளாஸ்தியில் போயிட்டு அந்த இருக்க சிவலிங்கத்தையும் அது மட்டும் இல்லை அந்த விநாயகர், பாதாள விநாயகர், அங்கே சனீஸ்வரர் தனி சன்னதி இருக்கும். அந்த சன்னதியில் வணங்கிட்டு இவங்க வணங்கி வந்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு என்றைக்குமே வந்து நன்மைகள், தீமைகள் குறைந்து நன்மைகள் அதிகம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு யோகி அவயோகி யாருன்னு பார்ப்போம். இந்த யோகின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து சனி பகவானே வருவார். உங்களுக்கு யோக நட்சத்திரம் அப்படி பார்த்தோன்னா அனுஷ நட்சத்திரம் வரும். ஸோ அனுஷ நட்சத்திரத்தை வந்து வடமொழியில் அனுராதா நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரம் பொதுவாக வந்து பார்த்தா வந்து நம்ம நட்சத்திர பதிவில் சொல்லியிருக்கோம். இவர்கள் வந்து அமைதியாக இருப்பாங்க, எல்லோரும் ஈஸியாக எடை பண்ணி யார் எப்படின்றத தீர்க்காயசு திறன் அறிந்துருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு இந்த சனி தசை வந்து நல்ல யோகத்தை அள்ளித்தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சனி தசையோ இல்லை அந்த அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருக்கும், அது வந்து பார்த்தா காலபுருஷனுக்கு 8வது வீடாக வர்றதுனால அதனால தான் இந்த யோகத்துக்கும் அதுக்கும் உள்ள திரும்ப கண்டம் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த தசை வந்து யோக தசையை அவர்களுக்கு சனி பகவான் நல்லதான் செய்வார். நீதி ஒழுங்காக இருக்கிற வரைக்கும் எல்லாமே வந்து நன்மைகள் அதிகமாக இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அவயோகி அப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்து சந்திர பகவான் வருவார். ரோகிணி நட்சத்திரம் சந்திர பகவான் தான் அவயோகியாக வருவார். ஸோ அந்த தசா காலம் பார்த்தோம் அப்படின்னா வந்து சந்திர தசா 10 வருஷம் இருக்கும். அந்த 10 வருஷம் வந்து இவங்களுக்கு கடுமையான துன்பங்கள், துயரங்கள், அதனால் வந்து தாய் வழி உறவுகள்லையோ தாய் மூலியமாகவோ இல்லை தாய்க்கு ஏதாவது அதை மாதிரி விஷயங்களே இவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது இவங்களுக்கு. ஸோ அந்த தசா காலங்கள் அதே வந்து அந்த சந்திரன் வந்து உங்களுக்கு இந்த சனி பகவான் யோகரான சனி பகவானோட நட்சத்திரமான இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா? அனுஷமுக்கு அதுக்கப்புறம் கேட்டையா சாரி அனுஷம், உத்திரட்டாதி, பூசம், இந்த 3 நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா இவர்களுக்கு வந்து அந்த தசையை வந்து நல்ல விதமாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவாகவே வந்து ஒரு சில கிரகங்கள் நம்ம பார்த்தாலே வந்து ஒரே இது ஒரே என்ன சொல்கிறது இன்னொரு கிரகத்தோட ஒரே நட்சத்திரத்தில் 2-3 நட்சத்திரங்களில் ஒரே கிரகத்தோட இதில் இருக்கிறது வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி இருக்கச்சே வந்து இவங்களுக்கு அமைஞ்சதுன்னா இந்த ஜாதகர் வந்து இந்த கண்டங்கள்லாம் குறைஞ்சி இவர்களுக்கு யோகமாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் வந்து இந்த யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கச்சே வந்து இது வந்து நம்ம ஜனன காலத்தை வச்சு நம்ம சொல்கிறோம். ஒரு சில மற்ற கிரக நிலைகளை பொறுத்து இந்த அவயோகியை கூட இவங்களுக்கு யோகராக மாறத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அத்தகைய சிறப்பு மிக்கதான் வந்து இந்த நாமயோகங்களை பற்றி இருக்கிறது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி இவர்கள் வழிபட்டு வந்து வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். அதே மாதிரி இவர்களுக்கு இந்த யோகிக்கான கோயில் எது பார்த்தோன்னா சனி பகவானை சொன்னோம். ஸோ சனி பகவானுக்கான கோயில் எது இவங்க போனால் பொங்கு சனி திருக்கொள்ளிக்கோடு காடில் இருக்க பொங்கு சனி அக்னீஸ்வரர் ஆலயம் வந்து இவர்களுக்கு ஏற்ற தனி ஸ்தலமாக இருக்கும். ஸோ சனி ஸ்தலம் நடக்குச்சு இவங்க இந்த ஸ்தலத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு என்றைக்குமே வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம். அதேமாதிரி அவயோகி பார்த்தோம் அப்படின்னா வந்து இவர் சந்திர பகவான், அதுக்கு வந்து மொடச்சூரில் இருக்க சந்திரமௌலீஸ்வரர் கோயில் அங்கே போயிட்டு இவங்க வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு மேலும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அந்த சந்திரமௌலீஸ்வரர் கோயில் போனாங்க அப்படின்னா அவங்க வந்து அங்கே வந்து எள்ளுருண்டை வாங்கி அதை தானமாக பண்ணாங்க அப்படின்னா வந்து இவர்களுக்கு வெற்றி தீமைகள்லாம் குறைஞ்சி அந்த தசையை வந்து இவர்களுக்கு நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவர்களுக்கு நோய்கள் பார்த்தோம் அப்படின்னா புதுவிதமான நோய்கள், மர்ம நோய்கள் நிறைய வரும். சளி தொல்லைகள், அதை மாதிரி ஏதாவது தான் தொல்லைகள், விபத்துக்கள் இவர்களுக்கு ஏற்படுறதுனால அந்த இதில் இவர்களுக்கு அதெல்லாம் இவர்களுக்கு கொஞ்சம் இதில் இருக்கும். ஸோ இவர்கள் வந்து இது பொதுவாக வந்து ராமர் வணங்கலாம். இல்லைன்னா இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, பொதுவாக சுமங்கலிங்களுக்கு இவங்களை வந்து வீட்டுக்கு சுமங்கலிங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுத்து, வஸ்திரம் தாம்பூலம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மாங்கல்ய கயிறெல்லாம் வச்சு கொடுத்து, பூ பொட்டுலாம் வச்சு கொடுத்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குறது சிறப்பு. மேலும் கோயிலில் இப்போல்லாம் ஒரு சில கோயில் உற்சவத்தெல்லாம் வந்து திருக்கல்யாணங்கள் நடக்கும் இல்லையா, அந்த திருக்கல்யாண வைபவத்தில் வந்து இவங்களுக்கு இயன்ற பணி, அதாவது வந்து சாமிக்கு வந்து இப்போ எப்படியும் திருக்கல்யாணம் பண்ணுறாங்கன்னா இவங்க கோயிலுக்கு அந்த வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து மஞ்சா குங்குமம் அந்த இது இருக்குது இல்லைங்களா, கயிறு மஞ்சள் கயிறு அது போட்டு புஷ்பம் போட்டு அதை கூட இவங்க வந்து இவங்களோட சார்பாக கோயிலில் கொடுத்து மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து சுவாமிக்கு வந்து பொட்டு, திருமாங்கல்ய பொட்டு வாங்கி கொடுக்கலாம். ஸோ அதை மாதிரிலாம் இவங்க செய்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு ஏற்படக்கூடிய கண்டங்கள், மறைமுக எதிர்ப்புகள்லாம் எல்லாம் குறைஞ்சி இவர்களுக்கு வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த கண்டம் நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கான குணநலங்கள் என்ன ஏதுன்றதை நம்ம பார்த்தோம். சரிங்களா? அடுத்த பதிவில் வேறொரு நாமயோகத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.